வணக்கம். லோக்சபா தேர்தல் நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக நடைபெறும் நிலையில் தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக கடந்த பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற்று முடிந்தது. முதற்கட்ட வாக்குப்பதிவில் அறுபத்தி நாலு சதவீத வாக்குப்பதிவு நடைபெற்றுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதுமே தமிழ்நாடு முழுவதும் தீவிர பிரச்சார சுற்றுப்பயணத்தை தொடங்கிய திமுக தலைவர் ஸ்டாலின் தினந்தோறும் இரண்டு லோக்சபா தொகுதிகளை உள்ளடக்கிய சூறாவளி பிரச்சாரம் மேற்கொண்டிருந்தார். தேர்தல் தமிழ்நாட்டில் நிறைவடைந்துள்ள நிலையில் கூட்டணி கட்சித் தலைவர்கள், திமுக நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் என பல தரப்பினரிடமும் பேசி வருகிறார் ஸ்டாலின். நடந்து முடிந்துள்ள தேர்தல் தொடர்பாக பல்வேறு ரிப்போர்ட்களையும் பெற்றுள்ளார் ஸ்டாலின். எங்கெல்லாம் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் திமுக கூட்டணி வெற்றி கிடைக்கும், எங்கெல்லாம் இழுபறி சூழல் இருக்கும் என்பதை கேட்டறிந்து வருகிறார். குறிப்பாக இந்த ரிப்போர்ட்களை பொறுத்தவரையில் திமுக கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது என சொல்வதால் மகிழ்ச்சியில் இருக்கிறார் ஸ்டாலின். இந்த நிலையில் அடுத்த கட்டமாக இந்தியா கூட்டணி கட்சிகளின் வேட்பாளர்களை ஆதரித்து டெல்லி உள்ளிட்ட சில மாநிலங்களில் பிரச்சாரம் செய்ய முதலமைச்சர் ஸ்டாலின் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதல்வர் ஸ்டாலினின் இந்த பிரச்சார பயணத்திற்கான தேதிகள், இடங்கள் என ஷெட்யூல் தயாராகி வருவதாக கூறப்படுகிறது. முதல்வர் ஸ்டாலினை திமுக நிர்வாகிகள் பலரும் சந்தித்து பேசி வரும் நிலையில் வட மாநிலங்களுக்கும் தான் சென்று தேர்தல் பிரச்சாரம் செய்ய உள்ள தகவல்களை அவர்களிடம் பகிர்ந்துள்ளாராம். ஒரு கட்ட தேர்தல் முடிவடைந்துள்ள நிலையில் வரும் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாம் கட்ட லோக்சபா தேர்தல் எண்பத்தி ஒன்பது லோக்சபா தொகுதிகளில் நடைபெற உள்ளது. அதற்கான பிரச்சாரம் இன்று மாலையுடன் ஓய்கிறது. அடுத்ததாக மூன்றாம் கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரங்கள் தீவிரமடையும். மூன்றாம் கட்ட தேர்தலில் கர்நாடகா, மகாராஷ்டிரா மாநிலங்களிலும், நான்காம் கட்ட தேர்தலில் ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்களிலும், ஐந்தாம் கட்டம் மீண்டும் மகாராஷ்டிரா, ஆறாம் கட்டம் டெல்லி, ஹரியானா உள்ளிட்ட மாநிலங்களில் பெரும்பாலான தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. இந்த சூழலில்தான் டெல்லி உள்ளிட்ட மாநிலங்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் பிரச்சாரம் செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக இந்தியா கூட்டணி உருவாக்கத்தில் முக்கிய பங்கு வகித்த தலைவர்களில் ஒருவர் ஸ்டாலின். Congress தலைமையில் எதிர்க்கட்சிகள் அனைத்தும் திரளாக வேண்டும் என ஸ்டாலின் உறுதியாக கூறி வந்தார். சில கட்சி கூட்டணிகளில் இருந்து வெளியேறினாலும் Congress உடன் உறுதியாக நின்று வந்தார். தேர்தலுக்கு பிறகு இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் திமுகவுக்கு முக்கிய இடம் கிடைக்கும் என கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin பிரச்சாரம் செய்வதற்காக வட மாநிலங்களுக்கு செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகி வருகின்றன. முதல்வர் ஸ்டாலினின் இந்த செயல் பாஜகவினருக்கு பெரும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.